Hi friends, welcome to Atman Tech. இந்த யூடியூப் வீடியோ சேனலில் வீடியோ பார்க்குற எல்லோரும் மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை எல்லாமே நம்ம வீடியோவை அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். தொடர்ந்து நம்மளை ஃபாலோ பண்ணுறதுக்கு இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிடில் பெர்த் லோயர் பெர்த் பயணிகளுக்கு ஒரு அதிர்ச்சியான நியூஸு. ரயிலில் இனி இந்த இஷ்டம் போல் எங்கேயுமே நம்ம இருக்க முடியாது. அதை பற்றினதான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்தியாவின் முதுகெலும்பு போக்குவரத்தாக கருதப்படும் ரயில் வசதியாகவும் மலிவானதாகவும் இருப்பதால் அனைவராலும் வந்து இது விரும்பப்பட்டு எல்லாருமே பயணம் செய்கிறோம். இரவு நேர ரயில் பயணத்தில் பாதுகாப்பு மற்றும் வசதியான பயணத்தை உறுதி செய்ய ரயிலில் சில இரவு விதிகள் வந்து பின்பற்றுவது வந்து அவசியம். அதை பற்றி தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். பயணிகள் தூங்கும் நேரத்தில் வந்து மாற்றம் செஞ்சுருக்காங்க. அதாவது புதிய ரயில் விதிகளின்படி பயணிகளின் தூங்கும் நேரம் இரவு பத்து மணி முதல் காலை ஆறு மணி வரை மட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எட்டு மணி நேரமாக வந்து குறைச்சிருக்காங்க. முன்பு இந்த நேரம் வந்து இரவு ஒன்பது மணி முதல் காலை ஆறு மணி வரை இருந்துச்சு. இதுக்கப்புறம் மிடில் பெர்த் பயணிகள் வந்து கவனத்திற்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, காலை ஆறு மணிக்கு நடு இருக்கையை கீழே இறக்குவது அவசியம். கீழ் பெர்த்தில் பயணிக்கும் முன்பதிவு டிக்கெட்டுகள் உள் பயணிகள் இரவு பத்து மணிக்கு முன்பு அல்லது காலை ஆறு மணிக்கு பிறகும் தங்கள் இருக்கையில் தூங்க முயற்சிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விளக்குகளை எரிய வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரவு பத்து மணிக்கு பிறகு பொது விளக்குகளை நிறுத்தி வைக்க வேண்டும் அப்படின்னும், படிப்பது அல்லது எழுதுவது போன்றவற்றிற்கு மற்றவர்களை இடையூறு செய்யாமல் ரீடிங் லைட்டுகளை வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சத்தமாகவோ பேசவோ இசை கேட்கவோ கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரவு பத்து மணிக்கு மேலே சத்தமாக பேசுவது, இசையை வாசிப்பது அல்லது சக பயணிகளுக்கு இடையூறு விளைவிக்கக்கூடிய பிற செயல்பாடுகளை தவிர்ப்பது அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேட்ரிங் மற்றும் விற்பனையாளர்களுக்கு வந்து சில கட்டுப்பாடெல்லாம் சொல்லியிருக்காங்க. இரவு நேரங்களில் ரயில் பெட்டிகளுக்கு வியாபாரிகள் அல்லது விற்பனையாளர்கள் மற்றும் கேட்ரிங் சேவைகள் வந்து அனுமதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரவு பத்து மணிக்கு மேலே டிக்கெட் பரிசோதகரை வந்து தொடர்பு கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரவு பத்து மணிக்கு பிறகு ரயில் டிக்கெட் பரிசோதகரை தொந்தரவு செய்ய வேண்டாம் அப்படின்னும் பயணிகளுக்கு வந்து அறிவுறுத்தியிருக்காங்க. இருப்பினும் மருத்துவ சிக்கல்கள், பாதுகாப்பு கவலைகள் அல்லது அவசர பர்த் தகராறுகள் போன்ற அவசர நிலைகளை வந்து டிடிஇயை வந்து நம்ம தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பயணிகளின் பாதுகாப்பிற்காக அபாயகரமான அல்லது தீப்பற்றக்கூடிய பொருட்களை ரயில்களில் எடுத்து செல்வது கண்டிப்பாக வந்து தடை செஞ்சுருக்காங்க. எடுத்துக்காட்டாக என்ன அப்படின்னா, வெடிபொருட்கள், எரியக்கூடிய பொருட்கள், அதாவது பெட்ரோல், மண்ணெண்ணெய், எரிவாயு சிலிண்டர் இதெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்திய ரயில்வேயின் சங்கிலி இழுக்கும் விதி அப்படிங்கிற ஒரு விதி இருக்குது. இதை பற்றி என்ன அப்படின்னா, ரயிலில் உள்ள அலாரம் செயின் சிஸ்டம் அவசர தேவைக்கானது. ரயிலில் ஒரு துணை குழந்தை, முதியவர் அல்லது ஊனமுற்ற நபர் ரயிலை தவறவிட்டால், ரயிலில் ஏதேனும் விபத்து ஏற்பட்டால் மற்றும் பிற அவசர நிலைகளில் மட்டுமே வந்து இந்த ரயில் சங்கிலியை வந்து இழுக்க அனுமதிச்சிருக்காங்க. இந்த லக்கேஜ் தொடர்பான விதிகள் என்ன மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, ஏசி பெட்டியில் அதிகபட்சமாக எழுபது கிலோ லக்கேஜ், ஸ்லீப்பர் கிளாஸில் நாற்பது கிலோ மற்றும் இரண்டாம் வகுப்பு முப்பத்தஞ்சு கிலோ லக்கேஜ்களை இலவசமாக எடுத்து செல்லலாம் அப்படின்னும், ஏசி வகுப்பில் கூடுதல் லக்கேஜ் கட்டணத்துடன் நீங்கள் நூற்றி ஐம்பது கிலோ, ஸ்லிப்பரில் எண்பது கிலோ மற்றும் இரண்டாவது உட்கார்ந்து எழுபது கிலோ பையை வந்து எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விதிகளை இந்த விதிமுறையை கடைப்பிடிச்சோம் அப்படின்னா மற்றவங்களுக்கு இடையூறு இல்லாமல் நாமளும் வந்து பயணிக்கலாம்.